Good morning all. இந்த வீடியோவில் nifty அண்ட் சென்செக்ஸ் இந்த வாரம் nifty எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்குது, எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா nifty ஸ்பாட்டு பார்க்குறதோட சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது வீக்லி ஃபியூச்சர் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஏடிஎம் வந்து செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு nifty ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா 25,936 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது செட்டில்மெண்ட்டு. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி எது நமக்கு வந்து ஏடிஎம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வீக்லி சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 25,999.85 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ நமக்கு இதுதான் நமக்கு வந்து ஏடிஎம். ஓகேங்களா? ஸோ நம்ம கேல்குலேஷன் பண்ணுறது அது வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் நம்ம வந்து ஃபார்மேஷனை நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். ஓகே, ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஏடிஎம் வந்து செலக்ட் பண்ணுறோம். இப்போது ஏடிஎம் கண்டுபிடிச்சாச்சு. ஏடிஎம்க்கு நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா 100 பாயிண்ட் வந்து இந்தி மணி வந்து எடுத்துப்போம். ஸோ 100 பாயிண்ட் இந்தி மணி அப்படின்னு சொன்னால் 25,900 கால் ஆப்ஷனும், 100 பாயிண்ட் இந்தி மணி புட்டு வந்து 26,100 புட் ஆப்ஷனும் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கில் தான் நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ரேஞ்சு வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் ஓப்பனா அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா nifty ஃபியூச்சர் எஸ்டர்டே க்ளோஸ் வந்து 25,936. கிஃப்ட் nifty இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 26,139. ஓகேங்களா? 26,139. nifty க்ளோஸ் ஆகிருந்தது எஸ்டர்டே ஃபியூச்சர் வந்து 25,936. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகே, 26,139 மைனஸ் 25,936, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 203 ரூபா டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து ப்ளஸில் இருக்குது. அப்போ நமக்கு வந்து ஒரு 200 பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து தவறான விஷயம். ஓகேங்களா? ஏன் இது ப்ளஸில் தானே இருக்குது, கிஃப்ட் nifty ப்ளஸில் தானே இருக்குது, ப்ளஸில் தானே ஓப்பன் ஆகணும், 200 பாயிண்ட் கேப் அப்பில் தானே ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து யோசிப்பீங்க. அப்படி கிடையாது. 50 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் ஓப்பன் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எஸ்டர்டே வந்து ஃப்யூச்சர் க்ளோஸ் ஆகிருந்தது பாருங்கள். ஆக்சுவலி nifty யை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 28 எக்ஸ்பைரி இல்லைங்களா? ஸோ அப்போ போன மாதம் கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் கான்ட்ராக்டு தான் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அக்டோபர் கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுன்னா அப்போ நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட் வந்து ஓப்பன் ஆகும் இல்லையா? அப்போ இதோட ப்ரைஸோடு தான் நமக்கு வந்து எவ்வளோ ட்ரேட் ஆகுதோ அதை வந்து ஆட் ஆகும் கிஃப்ட் nifty. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஃப்யூச்சரோட closing price, November future closing வந்து பார்த்திங்கன்னா 26,090 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா 25,936 க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகே, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. 26,090 minus 25,936. So வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா 154 தான் இருக்குது. ஓகேங்களா? பட் நமக்கு இப்போ பாசிட்டிவாக ஸ்பாட்டுக்கும் சாரி நேற்று க்ளோஸ் ஆன ஃப்யூச்சருக்கும் கிஃப்ட் nifty இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 204 ரூபா பக்கம் டிஃப்ரென்ஸ் வந்தது. பட் இங்கே 154 தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது as per yesterday closing. Okay, so ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பாசிட்டிவ் ஓப்பன் 50 பாயிண்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பெரிய கேப் அப்பெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகும்போது அடுத்த நாள் வந்து இதே மாதிரி தான் ஏமாந்துருப்பீங்க. அது வந்து நடக்காது. சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம ப்ரீமியம் சார்ட் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, 100 பாயிண்ட் இந்தி மணி. இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்துருவோம். சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25,900 call option. Okay, so 25,900 call option and 26,100 put option, 26,100 put. So இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்லேருந்து தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து யார் ஸ்ட்ராங் ஆகுறா, பாசிட்டிவ் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அப்போ நமக்கு nifty வந்து இந்த R1க்கு மேலே சஸ்டைன் ஆகணும். ஓகேங்களா? R1 எவ்வளோ? 259.1 அப்படிங்கிறது R1ஆக இருக்குது. R2 வந்து 315 அப்படிங்கிறது R2வாக வந்து இருக்குது. 382 அப்படிங்கிறது R3ஆக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது R1 உடச்சிதுன்னா நமக்கு R3 வரைக்கும் போகும். இன்கேஸ் R1 உடைக்க முடியல அப்படின்னா மார்க்கெட் வந்து இப்படி ரிவர்சல் ஆகும். ஓகேங்களா? சப்போர்ட் வரைக்கும் வரதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 26,100 புட்டுக்கு சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே காமன் தான். 162 அப்படிங்கிறது சப்போர்ட் 1, 188 அப்படிங்கிறது சப்போர்ட் 2வாக வந்து இருக்குது. Okay, so call option and put option ரெண்டுத்துக்குமே வந்து சப்போர்ட் 1 சப்போர்ட் 2 வந்து சேமாக இருக்கும். புட் ஆப்ஷனுக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 162, சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 118. ஓகே, ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் 266 அப்படிங்கிறது நமக்கு வந்து R1, 320 R2, 384 R3. ஓகேங்களா? ஸோ இது வந்து கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து nifty க்கு உண்டான லெவல்ஸ். ஓகே, இது வந்து சென்செக்ஸ் வந்து பார்த்துருவோம். இப்போ சென்செக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா spot Nifty future weekly future இந்த கரண்ட் வீக் மந்த்லி எக்ஸ்பைரி வந்து க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 84,756 க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நம்ம வந்து ரவுண்டாக வந்து 700உம் எடுத்துக்கலாம் ஏடிஎம்மாக, இல்லாட்டி 800உம் எடுத்துக்கலாம். அது இன்பிட்வீன் இருக்குது. ஸோ இன்றைக்கி பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிறதுனால நான் வந்து 84,800 வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் strike price. Okay, so synthetic future 84,756 இருக்குது. இப்போது நம்ம எப்படி 100 பாயிண்ட் இந்தி மணி வந்து nifty க்கு வந்து எடுத்தோமோ அதே மாதிரி இதில் வந்து 300 பாயிண்ட் வந்து இந்தி மணி வந்து எடுத்துக்கோங்க. ஏன் இந்தி மணி வந்து 300 பாயிண்ட் இதில் சென்செக்ஸில் வந்து எடுக்கணும் அப்படின்னா, இதில் நமக்கு வந்து இன்ட்ராடே ரேஞ்சு வந்து பார்க்கணும். ஓகேங்களா? இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் சென்செக்ஸ் வந்து 300 பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும். nifty யை பொறுத்த வரைக்கும் 100 பாயிண்ட் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் nifty யில் 100 பாயிண்ட்டும் இதில் 300 பாயிண்ட்டும். இதுவே வந்து நீங்கள் banknifty எல்லாம் இருக்குது. ஸோ பேங்க் nifty க்கும் வந்து சேம் சினாரியோ தான். ஸோ எல்லா ஸ்கிரிப்டுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு வீக்லியில் வந்து பார்த்திங்கன்னா nifty அண்ட் சென்செக்ஸ் இருக்கிறதுனால அது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிப்போம். 84,400 call option and 85,000 அப்படிங்கிறது செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நமக்கு வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற லெவல்ஸை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 84,500. இதுக்கு வந்து 300 பாயிண்ட் வந்து இந்தி மணி வந்து எடுத்துக்கோங்க. So 300 point means 84,500 call option. அதே மாதிரி 85,000 புட் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 85,000 புட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் நமக்கு வந்து லெவல்ஸ் என்ன ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 84,500 call option and 85,000 அப்படிங்கிறது செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்னென்ன ஃபார்ம் ஆகிருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். சப்போர்ட் 1 வந்து பார்த்திங்கன்னா 350 அப்படிங்கிறது, சப்போர்ட் 2 224 அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து கால் ஆப்ஷனுக்கும் வந்து சேம், புட் ஆப்ஷனுக்கும் வந்து சேமாக இருக்கும். கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம்னா 614 அப்படிங்கிறது கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் 1, 800 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2, 1019 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 3 வரும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் 85,000 புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பார்த்துடலாம். 686 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 1, 848 வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 2, 1050 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸு 3ஆக வந்து இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இதில் இந்த லெவல்ஸில் வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து பெருசாக கேப் அப்லேயோ எதுலேயோ ஒன்றும் ஓப்பன் ஆகலை, ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் இருக்குது. ஸோ nifty யில் என்ன இதாக இருக்குதோ அதே தான் இதுலேயும் வந்து இருக்குது ஸ்கிரிப்ட்டு. ஸோ அதனால் ஹியூஜ் கேப் அப்பெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ ஃப்ளாட் ஓப்பனாகவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் 1ல் வந்து ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா நமக்கு சப்போர்ட் வரைக்கும் வரும். அதே மாதிரி இது வந்து சப்போர்ட்டில் சப்போர்ட் எடுத்ததுன்னா இங்கே போகும். இல்லை இன்கேஸ் இது மாதிரி நடக்காமல் எடுத்ததுமே நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து புட் சைடு வந்து கொடுக்குது அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் 1 வரைக்கும் போகும். ரெசிஸ்டன்ஸ் 1ல் வந்து ரிஜெக்ஷன் வச்சதுன்னா S1 வரும் புட் ஆப்ஷன். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா சப்போர்ட் லெவல்லேருந்து இப்படி போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெவல்ஸாக வந்து இருக்கும் இன்றைக்கி இன்ட்ராடே லெவல்ஸ். ஓகேங்களா? இது வந்து டெய்லி வந்து சேஞ்சஸ் ஆகும். இது based on option premium only தான். ஓகே, ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.